மீனராசி மெய்யன்பர்களே, கடல் குளியல் உங்களுக்கு அவசியம் வேணும். கடல் குளியல் இருந்தாலே சர்வ கர்ம வினை போகும். தங்கம் எவ்வளோக்கு எவ்வளோ உடம்புல இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். மீனராசி அன்பர்கள் கடலுக்கு சென்று வருவது உத்தமம். குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு இருக்கணும், கிடைக்கணும் அப்படின்னா
வாழ்க Jothidam, வாழ்க பிரபஞ்சம். Arputham Anantham நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
மீனராசி மெய்யன்பர்களே, காலபுருஷனுடைய 12ஆம் ராசி குரு பகவானின் ராசி. அதாவது பிரபஞ்சத்தை வந்து இன்னைக்கு பிரபஞ்சத்தில் பிரகஸ்பதி தேவகுரு, குருவுக்கு, அதாவது குருவுக்கு மீறின ஒரு மிகப்பெரிய ஆற்றல் எதுவும் இல்லை. அதாவது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. தெய்வத்துக்கு முந்தியது குரு. அந்த மாதிரி இந்த குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு இருக்கணும், கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமையில் 3 படி கொண்டக்கடலை எடுத்துக்கிட்டு மஞ்சள் உடை எடுத்துக்கொண்டு இந்த திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முச்சந்தி ஸ்ரீ விஷ்ணு துர்கா ஆலயத்திற்கு வந்து காணிக்கையாக தானமாக கொடுத்து விட்டு 3 முறை இந்த ஆலயத்தை வலம் வந்து 3 விளக்குகள் ஏற்றி வழிபட்டிங்கன்னா பெரிய மாறுதல் இருக்கும் அந்த மீனராசிக்காரங்களுக்கு. இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னா 3. அதே போல் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தா கனக புஷ்பராகம், மறந்துடாதீங்க. அதே மாதிரி தங்கம் எவ்வளோக்கு எவ்வளோ உடம்புல இருக்கோ அந்தளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா காலபுருஷனுக்கு அதாவது வெளிநாடுகள் போகிற யோகம் அதெல்லாம் இருக்கும். இந்த அதே மாதிரி வெளிநாடுகளை போய் யோகத்தை பெறணும், எங்கேயா இருந்தாலும் சரி தான், ஒரு யோகத்தை நீங்கள் பெருசாக பெறணும் அப்படின்னா நான் சொன்னதை எளிய பரிகாரம் தான், அதை கரெக்டாக பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் விஷயம். இந்த யாகங்கள் எங்கெங்கள் இந்த மாதிரி விஷயம் இதெல்லாம் சித்த சூட்சமத்தை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மக்களுக்கு பெரிய பயனாக இருக்கட்டுமே தான் இதை நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த மீனராசிக்காரங்களுக்கு விஷயம் இதுதான். ஆண் பெண் இருபாலருக்கும் சொல்கிறேன். இந்த வியாழக்கிழமையை தேர்வு செஞ்சு அம்மனை வந்து வணங்கி வழிபடுங்க. இதை விட ஒரு பெரிய முன்னேற்றம் வேறு எதுவுமே இல்லை உங்களுக்கு. அதுவும் விஷ்ணு துர்க்கையுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிட்டாலே பிரகஸ்பதியின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே அன்பர்களே, இதையும் செய்யணும். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து கடல் கடந்து பயணிக்கக்கூடியவங்க, அதே மாதிரி கடல் கடந்து போகாட்டியும் கூட வருஷத்தில் ஒரு முறையாவது கடலில் போய் நீங்கள் குளிச்சுட்டு வந்துடணும். கடல் குளியல் உங்களுக்கு அவசியம் வேணும். கடல் குளியல் இருந்தாலே சர்வ கர்ம வினை போகும். அதே மீனராசி அன்பர்கள் கடலுக்கு சென்று வருவது உத்தமம். உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். அது மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் செஞ்சு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல விஷ்ணுவிற்கு வேண்டி விடைபெறுகிறேன். Arputham Anantham.